இணை கற்பிக்காதுன்னு சொல்லிவிட்டு இதையும் சேர்த்து சொல்கிறார், இன்ன ஷிர்க லஅஸூமுன் அதீம், இந்த இணை கற்பித்தல் இருக்கிறது இது இறைவனுக்கு செய்கிற மிகப்பெரிய அநியாயம், மோசம். மகனே செஞ்சார். பட்டப்படிப்புகளை படித்து விட்டு வந்ததற்கு பிறகு பெற்றோர்களை அழகாக தூக்கி போய் அநாத ஆசிரமங்களிலே முதியோர் இல்லங்களிலே தள்ளுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த பாடங்கள் சொல்லி தரனால் பல துத்தில்லுகும், அவர்களை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மாரூஃபா, உலக விஷயங்களில் அவர்களை நீங்கள் நன்மைக்காக எடுத்துக் கொள்ளுங்கள். சொன்ன பதில் என்ன? யகூலூன ஹாஉலாஇ ஷுஃபானா இன்தல்லாஹ், இவற்றையெல்லாம் நாங்கள் பரிந்துரை செய்வதற்காக, அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவதற்காகத்தான் வைத்திருக்கிறோம். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், அவர்கள் நன்மையோ தீமையோ.
أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. இறைவன் தன் திருமறையிலே ஃபதக்கிர் இன்ன ஃபாத்தி திக்ரா, நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள், அந்த அறிவுரை பயனளிக்கும் என்றால் அந்த அறிவுரை சொல்லுங்கள். பயணி பயனளிக்கிற அறிவுரைகளே மிகச்சிறந்த அறிவுரை என்பது நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்கிற அறிவுரை என்பது ரொம்ப அதிகமாக பயனளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு விதமான வரலாற்று செய்திகளை நமக்கு சொல்லுகிறான் என்றால் சும்மா சொல்லல, அதில் இருந்து நாம் படிப்பினை பெற்று நாம் நம்ம அடுத்த தலைமுறையிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்காகத்தான் பல வரலாறுகளை சொல்றான். அந்த வரலாறுகளில் ஒரு வரலாறு லுக்குமான் அவர்கள் தங்களுடைய மகனுக்கு செய்த ஒரு வரலாறு. மிக முக்கியமான உபதேசங்களை தன்னுடைய மகனுக்கு, இந்த சமூகத்திற்கு தேவையான உபதேசங்களை அவர் தன்னுடைய பிள்ளைக்கு செய்கிறார். இதை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் நமக்கு இதை சொல்லுகிறார். அவர் என்ன அடிப்படையாக முதற்கட்ட செய்தியாக எதை சொல்லுகிறார்? வஇது கால லுக்மான் லி இப்னிஹி வஹுவ யஅது, எனது அருமை லுக்மான் என்கிற ஒரு மனிதர் சொன்னார், யா புனைய, அருமை மகனே, லா துஷ்ரிக் பில்லா, இறைவனுக்கு நீ இணை கற்பித்து விடாதே. இன்றைக்கு இந்த உபதேசத்தை நாம் செய்கிறோமா? Thowheedh ஆல் வார்த்தெடுக்கப்பட்ட மக்கள் கூட இந்த உபதேசத்தை செய்வதில்லை. காரணம் என்ன தெரியுமா? நாம தான் Thowheedh உக்கு வந்துட்டோமே, தட்டு தகடு தாயத்து எல்லா விஷயத்தை விட்டு ஏகத்துவ கொள்கையை நோக்கி நாம் வந்து விட்டோம். இனி நாம் வழிகெடுக்க மாட்டோம், நம்முடைய பிள்ளைகளும் வழிகெட மாட்டார்கள் என்கிற ஒரு அசட்டு போக்கு நம்முடைய உள்ளத்திலும் இருக்கிறது. ஆனா உண்மை என்ன? இறைவனிடத்திலிருந்து நேர்வழி வந்திருக்கிறது, அதை நம்முடைய பிள்ளைக்கு நாம் சொல்லுகிற கடமை நமக்கு இருக்கிறது. அதை சொன்னோமா?
அது எவ்வளவு பெரிய ஒரு மாபாதக செயல். அதனால் இதை நம்முடைய முன்னோர்களுக்கு நம்முடைய அவர்களுடைய பெற்றோர்கள் சொல்லி இருந்தால் இவ்வளவு Thowheedh எழுச்சி பெற்ற காலத்திலும் கூட இன்றைக்கும் தர்காக்களுக்கு சென்று வணங்குகிறார்கள், ஏகத்துவத்திற்கு எதிராக இணை கற்பிக்கிறார்கள். அல்லாஹ் இதை கடுமையாக கண்டிக்கிற பொழுது கூட எந்த அளவுக்கு இது இந்த பாவத்தை இறைவன் எவ்வளவு தவறுகள் செய்தாலும் அதை தயால குணம் படைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான். எந்த அளவுக்கு மன்னிக்கிறான் அப்படின்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் ஒட்டகத்திலே சென்று கொண்டு இருக்கிறான். ஒட்டகத்திலே சென்று கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவன் அவனுடைய பொருட்களும் அதுலதான் இருக்குது, அதையும் சேர்த்து துளைத்து விடுகிறான். அந்த சரி எதுவுமே கிடைக்கலையே என்று சிறு நேரம் ஓய்வெடுப்போம் என்பதற்காக அவன் ஓய்வெடுக்கிறான். ஓய்வெடுக்கும் பொழுது முழித்து பார்த்தால் அவனுடைய கண்களுக்கு முன்னால் அந்த ஒட்டகம் அவனுடைய கண்களுக்கு முன்னால் நின்றால் அந்த மனிதன் எவ்வளவு சந்தோஷம் அடைவானோ அதை விட பல மடங்கு சந்தோஷம் அடைவான். அல்லாஹ் இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியான் தன்னுடைய இடத்திலே மன்னிப்பு கேட்டால், தன் தவறை உணர்ந்தால் அல்லாஹ் மன்னிக்கின்றான். அல்லாஹ் கேட்கின்றான், உமை யக்ஃபிரு ஸுனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை விடுத்து உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவர்கள் யார்? இறைவன் தானே மன்னிக்கிறான். லா தஹ்னத்து மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்துடாதீர்கள் என்று இறைவன் பல விஷயங்களில் பாவ மன்னிப்பு கேட்கும்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். இன்னைக்கு அவங்க தர்காவுக்கு செல்லக்கூடியவர்கள் வைக்கின்ற வாதமும் இதுதான். நாங்க ஏன் தெரியுமா அவர்களை இறை நேசர்களை நாங்கள் அவரிடத்துல வணங்குகிறோம், அவரிடத்துல கேட்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? அவர் நாங்கள் அதிகமான பாவங்களை செய்து விட்டோம், இறைவன் எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பானா என்று பேசுகிறார்கள். அதனாலதான் நாங்க அவர்களை வணங்கல, அவரிடத்துல நாங்கள் சிபாரிசுக்கு தான் அவர்களை கேட்கின்றோம். மக்காவில் வாழ்ந்த காபிர்கள் எதற்காக அவர்களை இறை மறுப்பாளர்கள் என்று இறைவன் சொன்னான்? அல்லாஹ்வை பற்றி தெரியாதவர்களாக இருந்தார்களா? நீங்கள் எதை படைத்து எதை பற்றி கேட்டாலும், இதை யார் படைத்தது என்று கேட்டாலும் அவர்கள் சொல்வார்கள், யகூலன் அல்லாஹ், அல்லாஹ் தான் இதையெல்லாம் படைத்தான். பிறகு ஏன் லாத், ஊசா, இப்ராஹிம் நபியை போன்ற உயர்ந்த மனிதர்களை, மரியம் அவர்களை போன்ற மனிதர்களை ஏன் அவர்கள் வைத்திருந்தார்கள்? சொன்ன பதில் என்ன? யகூலூன ஹாஉலாஇ ஷுஃபானா இன்தல்லாஹ், இவற்றையெல்லாம் நாங்கள் பரிந்துரை செய்வதற்காக, அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவதற்காகத்தான் வைத்திருக்கிறோம். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். அவர்கள் நன்மையோ தீமையோ செய்யாதவற்றை வணங்கினார்கள். எப்படி வணங்கினார்கள்? இப்படி சொல்லி அவர்களை வணங்கினார்கள். ஏன் சிபாரிசுக்கு ஆள் பிடிக்கிற? உன்னை பற்றி தெரியாத புரியாத மனி இறைவனா நானு, ஏன் அப்படி செய்கிறாய் என்று இறைவன் கண்டிக்கின்றான். இப்ப இவ்வளவு பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று இறைவன் சொல்லி சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரிக பிஹி மா யக்ஃபிரு தூன ஸாலிக லிமன் யஷா. ஒரு காலத்திலும் தனக்கு இணை கற்பிக்கப்படுகிற பாவத்தை இறைவன் மன்னிக்க மாட்டான். அதற்கு கீழ்நிலையில் உள்ள பாவங்களை தான் நாடினால் மன்னிக்கலாம். அது ரொம்ப பெரிய இறைவனுக்கு செய்கிற ஒரு அநீதம். அதனால தான் லுக்மான் அவர்கள் இணை கற்பிக்காதுன்னு சொல்லிவிட்டு இதையும் சேர்த்து சொல்கிறார், இன்ன ஷிர்க லஅஸூமுன் அதீம். இந்த இணை கற்பித்தல் இருக்கிறது, இது இறைவனுக்கு செய்கிற மிகப்பெரிய அநியாயம், மோசம். மகனே செஞ்சிடாத சொல்றாருன்னா அதனுடைய காரணம் பின்னணி என்ன? இறைவனுக்கு செய்கிற, உங்களை படைத்திருக்கிற நிலையில இறைவனுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம் இல்லையா? ஒரு கணவனோ ஒரு மனைவியோ தான் இருக்க வேண்டிய இடத்திலே இன்னொருவர் இருந்தால் எந்த அளவுக்கு கோபம் வருகிறது, ரோஷம் வருகிறது, அவர்களை கொலையே செய்கிற அளவுக்கு ரோஷமும் கோபம் வருகிறது. இறைவனுக்கு நிகராக இறைவன் அல்லாத அடியார்களை கொண்டு போய் வைத்தால் இறைவனுக்கு எவ்வளவு கோபம் வரும்? அதை நம்முடைய சமூக மக்களுக்கு புரியவில்லை. எதிர்காலத்துல வரக்கூடிய மக்கள் அந்த தவறை செய்துவிடக் கூடாது என்றால் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இதை சரியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த போதனைகளுக்கு இடையிலே இறைவன் தன்னுடைய அறிவுரையை சொல்லுகிறான். வவசைனல் இன்சான பிவாலிதைன் ஹமலத் உம்முஹு வஹ்லில் அலா வஹ்லின். உங்களுடைய தாய் உங்களை சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு உங்களை கஷ்டப்பட்டு மரண பயத்தை பார்த்துவிட்டு உங்களை ஈன்றெடுத்திருக்கிறார்கள். எனவே எனக்கு நன்றி செலுத்துங்கள், இறை உங்களுடைய பெற்றோர்களுக்கும் நீங்கள் நன்றி செலுத்துங்கள். இதை நம்முடைய பிள்ளைக்கு நாம் சொல்லித் தரோமா? பெரிய பெரிய பட்ட படிப்புகளை படிக்க வைக்கிறோம், ஆனால் பெற்றோர்களை குறித்து நாம் பேசுவதே கிடையாது. பெற்றோர்களை எப்படி மதிக்க வேண்டும், பிறரிடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பிள்ளையிடத்துல பேசுவதே கிடையாது. அதனுடைய விளைவுதான் அவர்கள் பெரும் பெரும் பட்ட படிப்புகளை படித்து விட்டு வந்ததற்கு பிறகு பெற்றோர்களை அழகாக தூக்கி போய் அநாத ஆசிரமங்களிலே, முதியோர் இல்லங்களிலே தள்ளுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த பாடங்கள் சொல்லித் தரப்படவில்லை. நம்முடைய நோக்கம் பிள்ளை படிக்கணும், பொருளாதாரத்தை அதிகமா மேம்படுத்தணும் என்பதை மட்டுமே நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. அவனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை, சீர்திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஆசை நமக்கு இல்லை. இறைவன் சொல்லுகிற இந்த அறிவுரையை நாம் சொல்லி இருந்தால் நம்முடைய பிள்ளைகள் எவ்வளவோ மேம்பட்டு இருப்பார்கள். இன்னும் சிலர் அதிகமான அன்பு வைத்திருப்பார்கள். அந்த அன்பின் விளைவாக அவர்களுடைய பெற்றோர்கள் எதை சொன்னாலும் தவறாக, இறைவனுக்கு நிகராக அல்லது சமூகத்தில் ஏற்படுத்துகிற தீமைக்கு ஆதரவாக அவர்கள் பேசினால் அதையும் அவர்கள் ஆதரிப்பார்கள். ஆதரிக்கலாமா? நாம் எப்படி பாடம் நடத்த வேண்டும்? சாத் அவர்கள் அவருடைய தாயாரை மிக கடுமையாக நேசித்தார்கள்.
அவருடைய தாயாருடைய கண்ணீரிலே இவர்களுடைய கண்ணீரை பார்க்கலாம், அவர்களுடைய அழுகையிலே இவர்களுடைய அழுகையை பார்க்கலாம். அவர்கள் சிரித்தால் இவர்களும் சிரிப்பார்கள், அவர்கள் அழுதால் இவர்களும் அழுவார்கள். அந்த அளவுக்கு அதிகமான நேசம் வைத்திருந்தார்கள். அவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். உடனே அவனுடைய தாயார் சொல்லுகிறார்கள், அதே இந்த மார்க்கத்தை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய், நீ இதை விடலன்னு சொன்னா எந்த இடத்தில் இருக்கிறேனோ அதே இடத்திலே உண்ணாமல் பருகாமல் நான் மரணித்து விடுவேன். என்ன செய்வது, முகமதுடைய மார்க்கத்தை விட்டு விடுவதா என்று யோசித்தார்களா? இல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்துலதான் இந்த வசனத்தை இறக்குறான், உங்களுடைய தாய்க்கு நன்றி செலுத்துங்கள். அதே நேரத்துல அல்லாஹ் அடுத்த வசனத்தை சொல்லுகிறான், அவன் அவர்கள் உங்களுக்கு அறிவில்லாத விஷயத்தை குறித்து சொன்னால், இறைவனுக்கு இணை இணை வைக்க சொன்னால், இறைவனுக்கு நிகராக இறைவனுடைய சட்டங்களுக்கு எதிராக அவர்கள் பேசினால், பலா துத்தில்லுகும், அவர்களை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மாரூஃபா, உலக விஷயங்களில் அவர்களை நீங்கள் நன்மைக்காக எடுத்துக் கொள்ளுங்கள். நன்மையை சொன்னா செய்ய, அதை விட்டு விட்டு வரதட்சணை வாங்கு, இணை கற்பி, தட்டை கெட்டு, தாயத்தை கெட்டு, இது மாதிரியான இறைவனுக்கு எதிரான விஷயங்களை சொன்னால் கட்டுப்படாதீர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான். இதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் போதனை செய்தோமா? இதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொன்னோமா? நாம் அவர்களிடத்துல பேசுவதெல்லாம் வெறும் மதிப்பெண்களை குறித்தும், வெறும் அவன் நல்லா படிக்கணுமா. சில பிள்ளைகளை எல்லாம் பார்க்கிறோம், எப்படி வளர்ப்பார்கள், பரபரப்பான சூழ்நிலையை வளர்க்கிறார்கள். அதுவும் சில பேர் அறிவுரை செய்வார்கள், மார்க்க ரீதியான அறிவுரைகளை செய்வார்கள். ஆனா அந்த அறிவுரைகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா அறிவுரையாக மட்டுமே இருக்கும், இவர் தன்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த மாட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டுகளில் அவ்வளவு பெரிய புரட்சியை ஏற்படுத்தினார்கள் என்றால் வெறும் சொல்லி சொல்லி புரட்சியை ஏற்படுத்திட்டாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொல்லுவார்களோ அதை தங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவதை விட அதிகமாக தர்மம் செய்வார்கள். சாதாரண நேரத்துல அதிகமா தர்மம் செய்வாங்க. ரமலான் வந்துவிட்டால் கேட்கவே தேவை கிடையாது. வீசப்படுகிற காற்றை விட மிக வேகமாக அல்லாஹ்வுடைய தூதருடைய தர்மம் இருக்கும். மன்னியுங்கள் என்று அவர்கள் போதனை செய்தால் வெறும் நாமும் சொல்லுவோம் போதனை மன்னி மன்னியுங்கள், நம்ம சின்ன பிள்ளை செஞ்சுட்டா நீங்க ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க, சின்ன பிள்ளைக்கெல்லாம் நம்ம அறிவுரை சொல்லுவோம். ஆனால் அந்த தவறு நமக்கு இழைக்கப்பட்டால் நாம் எப்படி இருப்போம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சியில் இருக்கிற பொழுது, ஆட்சி தலைவராக இருக்கிற பொழுது ஒரு யூத பெண்மணி வந்து உணவை தருகிறாள் விருந்து என்கிற பெயரால்.
அல்லாஹ்வுடைய தூதர் சாப்பிட்டவுடன் கண்டுபிடித்து விடுகிறார்கள் இதில் விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது என்று. அல்லாஹ்வுடைய தூதர் தண்டித்தார்களா? நினைத்திருந்தால் ஆட்சி தலைவர் என்கிற முறையிலே, ஆன்மீக தலைவர் என்கிற முறையிலே அல்லாஹ்வுடைய தூதரால் தண்டித்திருக்க முடியும். தண்டிக்கவில்லை. எதை சொன்னார்களோ தங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தினார்கள். போற போர் செய்யுங்கள் என்று சொல்லுவார்கள். சொல்லிவிட்டு போய் பின்வரிசையில நிற்கிறவர்கள் அல்ல அல்லாஹ்வுடைய தூதர். முன்னால் நின்று நபித்தோழர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்னால் நாங்கள் மிக பாதுகாப்பாக நாங்கள் இருந்து கொள்வோம். முன்னால் நின்று முன் வரிசையில் நின்று போரிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த அளவுக்கு சொல்றதை செய்யறதன் வழி வாயிலாகத்தான் நம்மால் வென்றெடுக்க முடியும். நாம் அதிகமா சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தல அப்படின்னா, பிள்ளைகளை வெறும் ஒரே பரபரப்பா காலைல டியூஷனு, மதியானம் ஸ்கூலை விட்டு வந்தவுடன் டியூஷனு, மீண்டும் டியூஷனு, ஒரே இதை பற்றியே சொல்லி தந்து நம் வாழ்க்கையை அவர்கள் பார்க்காத, அவர்களுக்கு மார்க்க கல்வி போதிக்காத நிலையிலே வளரப்பட்டால் அவர்கள் எவ்வளவு தவறான பாதைக்கு செல்லக்கூடிய ஒரு விளைவு இருக்கிறது. இதை பற்றி நாம் சிந்திக்கவில்லை. லுக்மான் அவருடைய அறிவுரையை மேலும் இறைவன் தொடர்கிறான். ஒரு கடுகளவு விதையை நீ வானத்தில் வைக்கிறாய், அவுஃபிஸ் சமாவாத், அது வானத்தில் இருந்தாலும் சரிதான், அவுஃபில் அர்து, இந்த பூமியிலே இருந்தாலும் சரிதான், அல்லது ஒரு மலைக்கு பின்னால் நீ ஒளித்து வைத்தாலும் சரிதான், யஹ்திபி அல்லாஹ், அல்லாஹ் அதை வெளிப்படுத்தி விடுவான். அல்லாஹ்வுக்கு அதை கொண்டு வருவதற்கான சக்தி இருக்கிறது. இதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம சொன்னோமா? மறைவான இடத்துல கூட இறைவன் உங்களை இருபத்தி நான்கு மணி நேரமும் பெற்றோர்களால் கவனிக்க முடியாது, ஆனால் உங்களை படைத்த இறைவன் உங்களை கவனிக்கிறான் என்கிற உபதேசத்தை அவர்களுக்கு நாம் செய்தோமா? அதை நாம் செய்யவில்லை. அந்த உபதேசத்தை அவர்களுக்கு நாம் பண்ணல. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு மறைவிலே தவறு செய்யலாம் என்கிற அந்த போக்கு. பெட்ஷீட்டை பொத்திக்கிட்டு போனை பார்த்தால் மக்களுக்கு தெரியாது, நம்முடைய பெற்றோர்களுக்கு தெரியாது என்கிற ஒரு பொடுபோக்கான நிலை இருப்பதனுடைய காரணம் என்ன? வேற ஒன்றும் இல்லை, இந்த அச்சம், இந்த அச்ச உணர்வு அவனுக்கு ஊட்டப்படவில்லை. இதை சொல்லி இருந்தால் என்றைக்கோ சமுதாயத்தை வென்றெடுத்திருக்கலாம். சமுதாய மக்களை, சமுதாய இளைஞர்களை அந்த இரையச்சத்தின் வெளிப்பா வெளிப்படுத்தியிருக்கலாம். நாம் அதை சொல்லல. உலக விஷயம், உலகத்தை மட்டுமே நாம் பிரதானமாக கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பெற்றோர்களும் பொறுப்பாளிகளாக இருக்கிறீர்கள். உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரகத்திலிருந்து காக்கின்ற பொறுப்புதாரிகள். அந்த பொறுப்பு உங்களிடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதை குறித்து இறைவன் விசாரிப்பானா மாட்டானா? மேலும் லுக்மான் அவர்கள் தம்முடைய பிள்ளைக்கு அறிவுரை செய்கிறார்கள். யா புனைய அகிமுஸ்ஸலா, எனது அருமை மகனே, தொழுகையை நிலைநாட்டு.
இதை நாம் சொல்லி இருக்கிறோமா நம்முடைய பிள்ளைகளுக்கு? இந்த உபதேசத்தை நாம் செய்திருக்கிறோமா? எவ்வளவோ தொழுகையின் மூலியமாக எவ்வளவோ தவறுகளை நாம் சீர்திருத்திருக்கலாமே. மானக்கேடான விஷயங்களில் இருந்து பாதுகாக்கிற ஒரு அம்சமாக, ஒரு கேடயமாக தொழுகை இருக்கிறது. அந்த தொழுகை நம்முடைய பிள்ளைக்கு போதனை செய்திருக்கிறோமா? ஒழுக்கமுள்ள ஒரு பிள்ளையாக உருவெடுப்பதற்கு ஒரு அடிப்படையாக ஆணி வேறாக இருக்கக்கூடிய அந்த தொழுகை நாம் பிள்ளைகளுக்கு ஏவி இருக்கிறோமா? அடுத்து சொல்லுகிறார் லுக்மான் அவர்கள், மகனே, யா புனைய, நன்மை ஏவு, தீமையை தடு. நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற பொழுது அதுல வர பிரச்சனைகளை வஸ்பிர் அலா மா அசாபக், அதுல வரக்கூடிய துன்பங்களை நீ பொறுத்துக்கொள். இன்னதாலிக அஸ்மில் உமூர், அதுதான் வீர தீர செயல் என்று அவருடைய மகனுக்கு லுக்மான் அவர்கள் சொல்லுகிறார்கள். நாம என்ன சொல்லுவோம்? யாருடைய பிரச்சனைக்கும் போயிடாத, உனக்கு என்ன இந்த படிக்கிற வயசுல அழைப்பு பணி, படிக்கிற வேலையை பாரு, படியுங்கள் என்று சொல்லுவது தவறு கிடையாது. வேலையை மற்ற எல்லாவற்றையும் விட உலகம் மட்டுமே நோக்கமாக கொண்டிருப்பதுதான் தவறு. நம்ம ஒவ்வொரு ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம். மறுமைக்காக எதை சேமித்திருக்கிறோம்? இறைவன் கேட்கின்றான், மறுமைக்காக என்ன சேமித்து வைத்திருக்கிறீர்கள்? நம்முடைய நாம் நம்முடைய பிள்ளைகளை சாலிகான சாலிகான பிள்ளைகளாக வளர்த்தால் அதற்கு நாம் இறந்ததற்கு பிறகும் அவர்களுடைய துவா நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்குமே. அதை பற்றி நாம் ஏன் சிந்திப்பதே கிடையாது? ஏன் அதை பற்றி யோசிப்பதே கிடையாது? மேலும் லுக்மான் அவர்கள் சொல்லுகிறார்கள், யா புனை, என்னுடைய அருமை மகனே, நீ நடக்கிற பொழுது நடுத்தரத்தை மேற்கொள். மக்களிடத்திலிருந்து உன்னுடைய முகத்தை நீ திருப்பிக் கொள்ளாதே. ஆணவமாகவோ கர்வமாகவோ நீ நடந்து கொள்ளாதே. ஏன் தெரியுமா? ஆணவம் கொள்பவர்களையும் கர்வம் கொள்பவர்களையும் இறைவன் நேசிப்பதே கிடையாது. ஒரு இறைவன் எதை நேசிக்கிறான் என்பதை தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லித் தருகிறார்கள் ஒரு தந்தை. சொல்லி தரணும் தானே, சொல்லித்தர வேண்டிய இடத்துல நாம தானே இருக்கிறோம். ஆனா இதையெல்லாம் சொல்லித் தராமல் வெறும் படித்து பெரிய ஆளாக ஆக்கிவிட்டால் அவன் பெரிய ஆளாகி மமதை கொள்ளுகிறானே தவிர அந்த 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 பட்டத்தை, அந்த புகழ்ச்சியை அவன் எதன் வாயிலாக அடைந்தான்? அவன் அடைகிறது தப்பு கிடையாது. நல்ல படிப்பு படிக்கிறது, நல்ல ஆடையை உடுத்துறது, அது தவறு கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அதை தான் விளக்கினார்கள். நீங்க நல்ல ஆடை அணிந்து கொள்வதோ அல்லது நல்ல வாகனம் வைத்துக் கொள்வதோ வீட்டை வச்சுக்கோ, எதையும் வைத்துக்கொள், நல்லதை வைத்திருக்கிறது தவறு கிடையாது. ஆனால் அதை வைத்திருக்கிற காரணத்தினால் அதை அது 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 இல்லாத ஒருத்தனை போய் இழிவாய் நினைக்கிறாயே, அதுதான் பெருமை. இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் அதை செய்கிறார்களா இல்லையா? குறிப்பாக குழந்தைகள், குறிப்பாக இளைஞர்கள் இதை செய்கிறார்களா இல்லையா? தன்னிடத்துல ஒரு பைக் இருக்கும், உன்னிடத்துல பைக் இருந்தா வச்சுக்க, கார் இருந்தா வச்சுக்க, தவறு கிடையாது. இல்லாதவனை இழிவாக கருதி அவனிடத்துல மோசமான பழக்க வழக்கங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறோம்.
எல்லா விஷயங்களிலும் அப்படி நடைமுறைப்படுத்தினால் அதனுடைய அடிப்படை ஆணிவேராக இருக்கிறது. நாம நம்முடைய பிள்ளைக்கு செய்யாத ஒரு உபதேசம், பெருமை கொள்ளாதே, ஆணவம் கொள்ளாதே, அதை இறைவன் நேசிக்க மாட்டான். இறைவன் நேசத்தை பெற வேண்டும் என்றால் நீ ஆணவம் கொள்ளக்கூடாது. யார் கடுகளவு பெருமை கொள்கிறார்களோ அவர்கள் சுவனத்திற்கு செல்ல முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, இதை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித் தருகிறோமா? இப்ப நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு மிக முக்கியமாக செய்ய வேண்டிய அறிவுரைகள் இதுதான். நாளை மறுமையிலே அவர்களை வெற்றிக்கு அழைத்து செல்லுகிற ஒரு மிக முக்கியமான அறிவுரைகள் இதுதான். இதை நாம் புணர்ந்து புரிந்து கொண்டு அந்த புரிதலோடு நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை செய்து அந்த அறிவுரையை நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கடைபிடித்து வாழுகிற நல்ல மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆக்கி அருள வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.